நேரமாகி கொண்டிருக்கின்ற காரணத்தினால கோயில் கமிட்டியின் சார்பாக உடனடியாக
சாமி. சாமி புதிய ரூபா புதிய ரூபா உனக்கு விளையாடுது சாமி ரூபா.
அனைவரும் உடனடியாக தீர்த்தம் எடுக்க குடங்களை கொண்டு வந்து இங்கே தயார் நிலையில் கருப்பண்ணசாமி ஆலயத்திற்கு முன்பு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். உடனடியாக வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
சாமி
தீர்த்தம் எடுக்கும் அனைவரும்
ஐயா வழக்கி கட்டி எங்க அழகு நல்லா கருப்பா உண்டாயிட்டு
தாங்கள் தீர்த்த குடங்களை எடுத்துக்கொண்டு வருமாறு கோயில் கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். ஆங்காங்கு உள்ள தீர்த்தம் எடுக்கும் நமது அனைவரும் உடனடியாக
கருப்பா வரைஞ்சி கட்டி அவன் வரைஞ்சி கட்டி எங்க செஞ்சு வச்ச எங்க கருப்பசாமி. தாண்டவத்தோட உலகையாளும் கருப்பசாமியும் உனக்கு இடும்பவனம் கடகடக்கும், உனக்கு கடம்பவனம் கடுகடுக்கும். அடே உனக்கு இடும்பவனம் கடகடக்கும், எங்க கருப்பசாமி உனக்கு கடம்பவனம் கடுகடக்கும். இந்த முன்னுடையும் ஐயனுக்கு ஆத்தலகள் பொறுக்கி உனக்கு அழகு நல்ல கோட்டை கட்டு. ஐயா அப்படி வராருன்னா ஐயோ வாராரு, ஐயோ வாராரு, வாராரு, கடம்பாவனத்தை விட்டு வாராரு. தூக்கி வைக்கும் கால்களுக்கு சுத்தையோ பாலே இடுமசாமி வாராரு.
தயவு செய்து முக்கிய அறிவிப்பு இப்போது என்னவென்று கேட்டால், அனைவரும் தீர்த்த குடங்கள் எடுத்துக் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அது சமயம் இருந்து நமது தீர்த்தம் எடுக்க செல்ல நேரமாகி கொண்டிருக்கின்றது. முளைப்பாரி, அந்த தீர்த்த குடம் மற்றும் இருக்கக்கூடிய அனைத்தையும் எடுத்து ஒரே ஒரே அமைப்பாக நின்று ஒரு வரிசையாக ஆண்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். நேரமாகிக் கொண்டிருக்கிறது. சீக்கிரம் கொஞ்சம் ஆங்காக உள்ள காவு கட்டிய அனைத்து பக்தர்களும் உடனடியாக இங்கே கேட்டுக்கொள்ளப்படுகிறோம் கோயில் கமிட்டி சார்பாக.
ஆ இன்னும் இருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளும் உடனடியாக நேரமாகிவிட்டது. கொஞ்சம் சீக்கிரம் பக்கமாக தான் இன்னைக்கு இந்த வருஷம் வந்து தீர்த்தம் வந்து பக்கமாக எடுக்கிற மாதிரி ஐடியா பண்ணியிருக்குது. ரொம்ப நேரம் ஆகாது, கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிங்கன்னா தான் அடுத்த கமிட்டியின் சார்பாக கூறப்படுகிறார்கள். வாங்க வாங்க வாங்க, எல்லாம் சீக்கிரம் வந்துருங்க, ரெடி ஆகிங்க.
குங்குமத்தால் பொட்டு வச்சு அம்மா மேல் மலையனூரில் வாழும் என் அங்காள பரமேஸ்வரியே ஆத்தாளை அழைக்கின்றேன். அம்மா ஓடியே வாரும் அம்மா. அம்மா உடுக்க பம்பத்தானொலிக்க தாயே உனக்கு உடுக்க பம்பத்தானொலிக்க அம்மா உரிமை மேளம் தான் கேட்க அம்மா சித்தாண்ட அழகட்டு எங்க சீறி வராங்காளம்மா. அம்மா மலையனூரு அங்காளியே, அம்மா மலையனூரு அங்காளியே, அம்மா மாசான திருச்சூழியே, அம்மா மலையனூரு அங்காளியே, அம்மா மாசான திருச்சூழியே, அம்மா குறி சொல்ல வேண்டும் அம்மா எங்க குலங்காக்கு நாயகியே. அம்மா நல்லா சுடலாவானா தாயே, நல்லா சுடலாவானா அம்மா நடு சுடல தில்லாவானா எங்க சில்லா நல்லா வளர்த்த விட்டு எங்க திரும்பி வர வேண்டும் அம்மா. ஏ அம்மம்மா அந்தாரியே சுந்தாரியே, ஏ அந்தாரியே சுந்தாரியே, எங்க அங்காள ஈசாரியே, எங்க அதிர்த்த வேண்டும் அம்மா, எங்க அங்காள ஈசாரியே. ஏ அம்மம்மா கோழி முட்டை கண்ணாழகி தாயே, கோழி முட்டை கண்ணாழகி, அவ கோரப்பல்லு வடிவாழகி, அவ கொக்கரித்து வாழம்மா எங்க அங்காள ஈஸ்வரியா, அம்மம்மா மலையனூர் அங்காளி, அவ மாசான திருசூலி. ஐயா அப்படி சொல்லக்கூடிய நேரத்தில் எங்க கருப்பசாமி அழைக்கும் போது ஐயா வருவார் வருவார், அவன் வருவார் வருவார். ஐயா அக்கினி ரூபத்தில, ஐயா அக்கினி ரூபத்தில ஐயா எங்க ஆடி வரா கருப்பசாமி. அவன் சத்திரிய ரூபத்தில, அவன் சத்திரிய ரூபத்தில ஐயா ஓடி வரான் கருப்பசாமி. ஐயனுக்கு இழுத்தா மழவையம்மா, ஐயனுக்கு ஆவேசமா வரும் போது ஐயா காட்டல மேயுதப்பா, உனக்கு கவரிமான் கூவுதப்பா, இந்த கோட்டையில மேயுதப்பா, உனக்கு புள்ளிமான் கூப்பிக்கிட்டு இந்த கருப்பசாமி இழைக்கும் போது ஐயா அந்த கும்ப பூசைக்கு அவன் எப்படி வரான் பாரு. எங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி, எங்க கருப்பசாமி.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.